ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாழைப்பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாழைப்பழங்களே மிகவும் சிறந்தது செவ்வாழைப்பழம். மற்ற பழங்களை விடையும், அதாவது மற்ற வாழைப்பழங்களை விடையும் இதில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. உயிர்ச்சத்து, சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, நார்ச்சத்து, பீட்டா கரோட்டின்னு உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான எண்ணற்ற சத்துக்களை கொண்டது இந்த செவ்வாழைப்பழங்க. மாலைக்கண் நோய் முதல் மலட்டுத்தன்மை வரைக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் குணமாக்கக்கூடிய தன்மை இந்த செவ்வாழைப்பழத்துக்கு இருக்குது. தினமும் வந்து செவ்வாழைப்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, குணமாகக்கூடிய நோய்கள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். ரத்த அளவை அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த செவ்வாழைப்பழத்துக்கு இருக்குங்க. ஹீமோகுளோபினை அதிகரிக்கிறதுக்கு தேவையான அயன், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் வைட்டமின்கள் நிறையவே இருக்குது. ரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டவங்க டெய்லியும் ரெண்டு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னா ரத்தத்தில் சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து புதிய ரத்தம் வந்து உருவாகும். நெஞ்செரிச்சலை வந்து குணமாக்கக்கூடியது. ஒரு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நெஞ்செரிச்சல் வந்து குணமாயிருங்க. நரம்பு தளர்ச்சியும் வந்து குணமாக்கக்கூடிய தன்மை இந்த செவ்வாழைப்பழத்துக்கு இருக்குது. நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடலில் ஒட்டுமொத்த பலனுமே குறையும். இந்த நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டுச்சுன்னா ஆண்மை குறைபாடு ஏற்படும். நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவங்க டெய்லியும் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னா அது தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு தினமும் ஒரு செவ்வாழைப்பழம் வீதம் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு வந்து சாப்பிட்டு வரும்போது நரம்புகள் நல்ல உறுதி வாய்ந்ததாக மாறுங்க. அதோட ஆண்மை சக்தியும் பெருகும். செவ்வாழையை குழந்தை பேரு தரும் பழம் அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. திருமணமான தம்பதியர்களுக்கு செவ்வாழைப்பழம் அருமையான மருந்துங்க. செவ்வாழை பழத்தோட தேன் கலந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். மாலைக்கண் நோயை வந்து குணமாக்கக்கூடியது. கண் பார்வையினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு செவ்வாழை பழம் ஒரு சிறந்த மருந்து. டெய்லியும் வந்து ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னா பார்வை வந்து தெளிவாகுங்க. மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டவங்க டெய்லியும் நைட்டு ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டு இதே மாதிரி தொடர்ந்து நைட் நைட்டு வந்து ஒரு செவ்வாழை பழம் வீதம் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா மாலைக்கண் நோய் வந்து உங்களுக்கு முற்றிலுமாக சரியாயிருங்க. சருமம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது. சொறி சிரங்கு, தோல் வெடிப்புக்கு நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடியதுங்க இந்த செவ்வாழை பழம். எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் இன்றியமையாதது. செவ்வாழையில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து நிறையவே இருக்குது. வளரும் குழந்தைகள் முதல் வயதான பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாம். எலும்புகளுடைய வளர்ச்சிக்கும் எலும்புகளுடைய உறுதித்தன்மைக்கும் மிகவும் இன்றியமையாதது. டெய்லியும் செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்குங்க. கணினியில் இப்போல்லாம் க கம்ப்யூட்டர் முன்னாடி நிறைய வேலைகள்லாம் நிறைய பேருக்கு வந்து அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி மொபைல் இந்த மாதிரி நிறைய நேரம் வந்து உட்காந்தே வேலை பார்க்குறவங்க வந்து முதுகு வலியால் கஷ்டப்படுவாங்க.
அப்படிப்பட்டவங்க டெய்லியும் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னா முதுகு வலி சரியாயிரும். மலச்சிக்கலையும் வந்து போக்கக்கூடியது செவ்வாழைப்பழங்க. அதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா எல்லாமே சிக்கலாயிரும். அதனால் மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க அந்த செவ்வாழைப்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. செரிமான மண்டலத்தில் உள்ள பிரச்சனைகளை நீக்கி மலச்சிக்கலை வந்து தடுக்கும். அதிகப்படியான உடல் சூடு, நாள்பட்ட மலச்சிக்கல், முறையற்ற குடல் இறக்கம், இந்த மாதிரி பிரச்சனையினால ஃபைல்ஸ் ஏற்படும். இந்த பிரச்சனை உள்ளவங்க கோடை காலத்தில் அதிகமாக கஷ்டப்படுவாங்க. இதனை தடுக்கத்தான் டெய்லியும் வந்து ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வர்றது ஃபைல்ஸ்னால் உண்டாகக்கூடிய வேதனையை வந்து குறைக்குங்க. அல்சரையும் வந்து குணமாக்கக்கூடிய தன்மை அந்த செவ்வாழைக்கு இருக்குது. வயிற்றில் உள்ள அசிடிட்டி குறைஞ்சி வயிற்றில் உள்ள அந்த எரிச்சலை வந்து தடுக்கிறதுக்கு இந்த செவ்வாழைப்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இரைப்பையில் உள்ள செல்களுடைய வளர்ச்சியை கொடுக்குது. அது மட்டும் இல்லை, நல்ல பாதுகாப்பையும் வந்து கொடுக்குதுங்க. டெய்லியும் வந்து செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அல்சர் வந்து குணமாகுங்க. அல்சர் உள்ளவங்களும் செவ்வாழைப்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. மொத்தத்தில் செவ்வாழைப்பழம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய வயதான பெரியவங்க வரைக்கும் வந்து சாப்பிட்லாம். அது ரொம்பவே நல்லது, ஆரோக்கியமானது. உடலை எப்போதுமே சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு டெய்லியும் வந்து ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.